Praise the Lord. APAA Prayer Group நடத்தும் லெந்துகால ஜபத்திற்கு நான் வரவேற்கின்றேன். நன்றிகளும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாள் 36. இயேசு கிறிஸ்துவின் பண்புகளை நம்ம தியானித்து வருகின்றோம். இன்னைக்கு அவரோட பண்புகளையும் தியானிப்போம். அதுக்கு கொடுக்கப்பட்ட வசனம் ஓசியா 14:5. நான் இஸ்ரவேலுக்கு பனியாய் போலிருப்பேன் அப்படின்று தேவன் கொடுத்திருக்காரு இந்த வாசம். இந்த வார்த்தைக்காக தேவனை நன்றி சொல்லி சோத்தரிப்போம். பனி ஒரு புதிதானது, பனி ஒரு மென்மையானது, ஒரு புத்துணர்ச்சி அப்படி சொல்லலாம். இங்கிலீஷில் is like a due அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டியூனா ஒரு செடி வளர்கிறதுக்கு ஒரு நெரிஷ்மெண்ட்டுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், ஒரு சத்துணவு அப்படின்னு மீனிங். தேவன் நம்மளுக்கு ஒரு புது ஒரு ஒரு நாளும் நடப்பிக்க நம்மளுக்கு புத்துணர்ச்சியின் தேவன் அவர் அப்படின்னு அந்த வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி சோத்தரிப்போம். புத்துணர்ச்சியின் தேவன். இப்போ நம்ம தேவனோட வார்த்தைகளை நம்ம சொல்லி தியானித்து நம்ம ப்ரேயர் பண்ணலாம். அன்பின் இரக்கமுள்ள தேவனே, அப்பா, இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லி சோத்திருக்கேன் ஐயா. அப்பா, புத்துணர்ச்சியின் தேவன் ஐயா, பனியை போல இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே. எங்களோட கடினமான நாட்கள் இல்லை அப்பா, வறண்ட நாட்கள் இல்லை, இந்த பனியை போல இருந்து மென்மையான தேவன் அப்பா, எப்பா கஷ்டங்களை எல்லாம் போக்குற தேவன் ஐயா, நன்றி ஐயா. இந்த வார்த்தைக்காக நன்றி ஐயா. கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுற தேவனுக்காக நன்றி. பனியை போல இருங்க ஐயா. மழை போல பிரச்சனை வந்தாலும் பனி போல விலக நீங்கள் தான் ஐயா கிருபை, நீங்கள் தான் அந்த பனியே. தேவனே, எங்களுக்கு பனியாய் இருப்பதுக்காக நன்றி. எங்கள் கூடயே இருப்பதுக்காக நன்றி அப்பா. எங்களோட ஒவ்வொரு கஷ்டத்தையும் அறிஞ்சு கொண்ட தேவன் நீங்கப்பா. ஒவ்வொரு நாளும் புதுப்பிப்பேன் என்று சொல்லிருங்க. புத்துணர்ச்சியின் தேவனப்பா. அப்பா புத்துணர்ச்சி அப்பா, ஒவ்வொரு நாளும் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஏசப்பா. உங்கள் வார்த்தை தான் எங்களுக்கு புத்துணர்ச்சி, உங்கள் கிருபை தான் எங்களுக்கு புத்துணர்ச்சி, நீங்கள் தான் எங்களுக்கு புத்துணர்ச்சி அப்பா. இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்கிற ஐயா. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. நீங்கள் எங்களுக்கு காட்டின அன்புக்காக நன்றி அப்பா. உங்கள் கிருபைக்காக நன்றி, உங்கள் புத்துணர்ச்சிக்காக நன்றி அப்பா. எங்களோட சத்தான தெய்வத்துக்காக நன்றி. எங்களோட நெரிஷ்மெண்ட்டுக்கு நீங்கள் தான்ப்பா, எல்லாமே நீங்கள் தான் தேவனே. இப்படி ஒரு அருமையான ஒரு வார்த்தை கொடுத்ததுக்கு நன்றி இயேசப்பா. புத்துணர்ச்சியின் தெய்வத்துக்காக நன்றி சொல்லி சோத்தரிப்போம். நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.